ஃப்ரெண்ட்ஸ், ஹோட்டல்களில் கிடைப்பது போலவே அருமையான பன்னீர் fried rice ரெடி. இது குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்டாலும் மிக விரும்பி சாப்பிடுவார்கள். நாம் பன்னீர் fried rice செய்வதற்கு இந்த அளவு பன்னீரை கட் செய்து எடுத்து விடலாம். நாம் பன்னீரை சிறிய பீஸ்களாக நறுக்கி எடுத்து விடலாம். நாம் இந்த அளவு சிறிய கியூப்களாக நறுக்கி எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு நறுக்கிய பின் நாம் எண்ணெயில் வதக்கி எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் சுவையான பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் செய்வதற்கு ஒரு டம்ளர் பாஸ்மதி அரிசியை பத்து நிமிடம் ஊற வைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் அரிசியை சுத்தம் செய்த பின் பத்து நிமிடம் ஊற வைத்து விடலாம். நாம் பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் செய்வதற்கு முட்டைகோஸ், கேரட், பீன்ஸை நறுக்கி எடுத்து விடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்து விடலாம். பூண்டு இந்த அளவு நறுக்கி சேர்த்தால்தான் சுவையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், பாஸ்மதி அரிசி பத்து நிமிடம் நன்றாக ஊறி வந்துவிட்டது. நாம் இப்படி ஒரு வாயகன்ற பாத்திரத்தில் அரிசியை வேக வைத்து எடுத்து விடலாம். தண்ணீர் கொதித்து வரும்போது நாம் அரிசிக்கு தேவையான உப்பு சேர்த்து விடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி விடலாம். எண்ணெய் ஊற்றி வேக வைப்பதால் அரிசி உடையாமல் உதிரி உதிரியாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு தண்ணீர் கொதித்து வரவும் அரிசியை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பாஸ்மதி அரிசி இந்த அளவு கொதித்து வரவும் மீடியம் ஃப்ளேமில் வைத்து நாம் முக்கால் பதம் வேக வைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அரிசி முக்கால் பதம் வெந்து வந்துவிட்டது. நாம் வடித்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பாஸ்மதி ரைஸை வடித்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், தண்ணீர் நன்றாக வடியவும் ஒரு பிளேட்டில் கொட்டி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் வடித்த சாதத்தை ஒரு பிளேட்டில் கொட்டி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு உதிரியாக இருந்தால்தான் fried rice அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பன்னீரை ஃப்ரை செய்வதற்கு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிவிடலாம். எண்ணெய் சூடானதும் பன்னீரை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பன்னீர் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு நிமிடம் மிக்ஸ் செய்த பின் மசாலாக்களை சேர்த்து விடலாம். ஒரு ஸ்பூன் தனி வத்தல் பொடி, ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் குழம்பு மசால் பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா பொடி. ஃப்ரெண்ட்ஸ், நாம் மசாலாக்களுடன் சேர்த்து பன்னீரை நன்றாக ஃப்ரை செய்ய வேண்டும். இரண்டு முதல் மூன்று நிமிடத்திலே நன்றாக மசாலாவுடன் வதங்கி வந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் தண்ணீர் எதுவும் சேர்க்காமல் எண்ணெயிலே வறுக்க வேண்டும். நாம் பன்னீருக்கு தேவையான தூள் உப்பு சேர்த்து விடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், மசாலாவுடன் பன்னீர் இந்த அளவு வதங்கி வரவும் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். நாம் ஃப்ரைட் ரைஸில் இதை கடைசியாக சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிவிடலாம். எண்ணெய் காயவும் நறுக்கிய பூண்டை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பூண்டு இந்த அளவு வதங்கவும் ஒரு ஸ்பூன் இஞ்சி விழுது சேர்த்து விடலாம். இஞ்சி பூண்டு நன்றாக வதங்கவும் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். வெங்காயம் சேர்த்து நன்றாக வதக்க வேண்டும். வெங்காயம் வதங்கும் போதே நாம் காய்கறிகள் வெங்காயத்திற்கு தேவையான தூள் உப்பை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பன்னீர் சாதத்துடன் உப்பு சேர்த்ததால் காய்கறிகளுக்கு இந்த அளவு உப்பே போதுமானது. நாம் வெங்காயம் வதங்கும் போது உப்பு சேர்ப்பதால் விரைவாக வதங்கி வந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வதங்கும் போதே நறுக்கிய பச்சை மிளகாயை சேர்த்து விடலாம். நாம் fried rice காரத்திற்கு இந்த பச்சை மிளகாயே போதுமானது. நாம் கடைசியாக சிறிதளவு மிளகுத்தூள் சேர்த்து விடலாம். வெங்காயம் இந்த அளவு மொறுமொறுப்பாக வதங்கி வரவும் காய்கறிகளை சேர்த்து விடலாம். முட்டைக்கோஸ், கேரட், பொடியாக நறுக்கிய பீன்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நாம் குடை மிளகாய் இருந்தாலும் இந்த சமயம் சேர்த்தோம் என்றால் மிக அருமையாக இருக்கும். காய்கறிகள் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் இரண்டு நிமிடம் வதக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், காய்கறிகள் இந்த அளவு வதங்கி வரவும் நாம் சாஸ்களை சேர்த்து விடலாம். ஒரு ஸ்பூன் சோயா சாஸ். நாம் சாஸ் சேர்க்கும் போது மீடியம் ஃப்ளேமில் வைத்தே சேர்க்க வேண்டும். இரண்டு ஸ்பூன் சில்லி சாஸ். நாம் ரெட் சில்லி சாஸ் சேர்த்து விடலாம். இரண்டு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ். ஃப்ரெண்ட்ஸ், நாம் சாஸ் சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், காய்கறிகள் இந்த அளவு சாஸுடன் மிக்ஸ் ஆகவும் நாம் பொடியாக நறுக்கிய மல்லி இலை சேர்த்து விடலாம். மல்லி இலை சேர்த்து ஒரு நிமிடம் கிளறிய பின் வடித்த சாதத்தை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சமயம் நாம் ரைஸை சேர்த்து விடலாம். மெதுவாக சேர்த்து மெதுவாக கிளற வேண்டும். நாம் இப்படி ஒரு பெரிய கடாயில் செய்தால்தான் நமக்கு கிளறுவதற்கு எளிதாக வரும். நாம் ரைஸ் சேர்த்து மெதுவாக மிக்ஸ் செய்ய வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு மிக்ஸ் செய்த பின் அரை ஸ்பூன் பெப்பர் தூள் சேர்த்து விடலாம். நாம் பெப்பர் தூள் சேர்த்து ஒரு முறை கிளறி இறக்கிவிடலாம். நாம் வெங்காயத்தாள் இருந்தால் இந்த சமயம் பொடிதாக நறுக்கி சேர்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பெப்பர் சேர்த்து ஒரு முறை மிக்ஸ் செய்த பின் பன்னீரை சேர்த்து விடலாம். நாம் பன்னீரை கடைசியாக சேர்த்தால்தான் உடையாமல் அருமையாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், நாம் பன்னீர் சேர்த்து ஒரு முறை ஃப்ரைட் ரைஸுடன் நன்றாக மிக்ஸ் செய்து அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மிக சுவையான paneer fried rice ready. Friends, ஹோட்டல்களில் கிடைப்பது போலவே அருமையான பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் ரெடி. இது குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்டாலும் மிக விரும்பி சாப்பிடுவார்கள். இதற்கு சைட் டிஷ்ஷாக டொமேட்டோ சாஸ் இருந்தாலே மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், மிக சுவையான இந்த பன்னீர் ஃப்ரைட் ரைஸை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.